ஜிஞ்சர் ஹனி டீ குடித்தா வெயிட் லாஸ் ஆகும்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் எத்தனை நாளில் வெயிட் குறையும், thoppai குறையுமா, கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகுமான்னு நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க. நம்மக்கிட்ட ஹனி வாங்கின ஒரு சிஸ்டர் வந்து thoppai குறைய அவங்க ஃபாலோ பண்ண டிப்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு விரல் அளவு இஞ்சியை நல்லா தோல் நீக்கி எடுத்துக்கணும். ஒரு சின்ன பூண்டும் எடுத்துக்கணும். இந்த சின்ன பூண்டில் பத்து பல் பூண்டு இருந்தது. ரெண்டையும் இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்லில் நல்லா நச்சு எடுத்துக்கணும். இது கூட மூணுலேருந்து நான்கு டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஓவர் நைட்டு ஊற விடணும். நைட்டு எட்டு இல்லை ஒன்பது மணி டைமில் நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுடுங்க. அடுத்த நாள் காலையில் ப்ரஷ் பண்ணதுக்கப்புறம் எம்டி ஸ்டொமக்கில் நல்லா மென்று சாப்பிடணும். லேசான காரம் தெரியும். இந்த இஞ்சி பூண்டு தேனை சாப்பிட்டதுக்கு அப்புறமா டீ குடிக்கிற சூட்டில் ஹாட் வாட்டரை ஒன் கப் எடுத்துக்கோங்க. இது சாப்பிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடலாம். இந்த இஞ்சி பூண்டு தேன் சாப்பிட்றதால அந்த டே முழுக்க ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு வாரத்திலேயே ரிசல்ட் தெரியும், thoppai குறைய ஆரம்பிக்கும். ஒரு ரெண்டு மாதம் இந்த இஞ்சி பூண்டு தேனை சாப்பிடலாம். கொஞ்சம் சாப்பாட்லையும் டயட்டை ஃபாலோ பண்ணிங்கன்னா வெயிட்டும் ரெடியூஸ் ஆகும். இஞ்சி பூண்டில் கலந்து சாப்பிட்ற பியூர் தேனும் நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஃப்ரெஷ்ஷான முருங்கைப்பூ தேனும் அவைலபிளாக இருக்குது. தேன் வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.